கோத்தனூர் கிராமத்தில் அம்புஜம் என்ற ஒரு வயதான பாட்டி வாழ்ந்து வந்தார். பாட்டிக்கு அந்த கிராமத்தில் உதவி செய்ய யாருமே கிடையாது. ஆனால் பாட்டி மட்டும் மிகவும் சந்தோஷமாய் வாழ்ந்து வந்தாள். கிராமத்தில் உள்ள அனைவருக்கும் சந்தேகமாய் இருந்தது. காலையில் ஒரு ஏழு மணி ஆனதும் பாட்டி வீட்டை விட்டு கிளம்பி விடுவாள். வீட்டுக்கு வரும்போதும் கையில் எதுவும் இருக்காது. ஆனால் பாட்டி நன்றாக சாப்பிட்டு தெம்பாக இருந்தாள். பாட்டியிடம் கேட்டாலும் எந்த பதிலும் இருக்காது. எப்படியாவது இந்த பாட்டிக்கு யார் உதவி செய்கின்றார்கள் என்று கண்டுபிடிக்க வேண்டும் என்று சிலர் நினைத்தார்கள். பாட்டி வீட்டை விட்டு கிளம்பும் போதும் கண்காணிக்க தொடங்கினார்கள். பாட்டி வீட்டை விட்டு கிளம்பினதும் நேரே பேருந்து நிலையத்தில் செல்வாள். கொஞ்ச நேரம் இருந்துவிட்டு வீட்டுக்கு வருவாள். இது தினமும் நடந்து கொண்டு இருந்தது. பாட்டி வீட்டிற்கு வந்த பிறகும் உதவி செய்ய யாருமே வரவில்லை. எல்லாரும் ஒரே குழப்பத்தில் இருந்தனர். ஒரு நாள் பாட்டி வீட்டை விட்டு கிளம்பினதும் பாட்டி வீட்டிற்கு சில பேர் வந்தனர். அப்போது வீட்டிற்குள் ஏதோ சத்தம் கேட்பது போல தோணியது. வீட்டிற்குள் எட்டி பார்த்தனர். யாரையும் காணவில்லை. சத்தம் கேட்டு கொண்டிருந்தது. சமையல் அறைக்குள் எட்டி பார்த்தனர். அங்கே விதவிதமாய் சமையல் நடந்து கொண்டு இருந்தது. அங்கே ஆட்கள் யாரும் இல்லை. வீட்டிற்குள் ஏதோ மாயம் நடக்கிறது என்று தெரிந்து கொண்டனர். பாட்டி வெளியே போனதும் ஒரு வாரம் வரை பாட்டி வீட்டை கண்காணித்தனர். பாட்டி வெளியே போனதும் யாரோ வந்து வேலை செய்வதும் பாட்டி வீட்டிற்கு வருவதற்குள் எல்லா வேலையையும் முடித்து பாட்டிக்கு தேவையான எல்லாவற்றையும் எடுத்து வைத்துக்கொண்டு அந்த உருவம் போனது. எல்லாருக்கும் இதற்கான பதில் ஒரு புதிராகவே இருந்தது. பாட்டிக்கு கண்டிப்பாக தெரியும் யார் உதவி செய்கிறார்கள் என்று. பாட்டியிடம் எப்படியாவது உண்மையை வெளிக்கொண்டு வர முடிவு செய்தார்கள். ஒரு தைரியமுள்ள பெண்ணை இந்த மர்மத்தை கண்டுபிடிக்க ஏற்பாடு செய்தார்கள். அதன்படி அந்த பெண் அந்த பாட்டி வீட்டிற்கு சென்றாள். பாட்டியிடம் தான் கர்ப்பிணியாய் இருப்பதாகவும் தன்னை ஒருவன் ஏமாற்றி விட்டதாகவும் அதனால் தன்னை வீட்டை விட்டு விரட்டி விட்டதாகவும் அங்கே இங்கே அலைந்து கடைசியாய் இங்கே வந்ததாகவும் அவள் அழுதாள். அவள் அழுகையை நம்பி பாட்டி அவளை தன் வீட்டில் இருக்க சம்மதித்தாள். ஆனால் பாட்டி ஒரு கண்டிஷன் மட்டும் போட்டாள். நீ காலையில் ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை வீட்டிற்குள் செல்லக்கூடாது, திண்ணையில் உள்ள அறையில் இருக்க வேண்டும் என்று பாட்டி கூறினாள். அவளும் சரி என்று சம்மதித்தாள். மறுநாள் காலை ஏழு மணி ஆனதும் பாட்டி கிளம்பி விட்டாள். அவளும் வீட்டிற்கு வெளியே இருந்தாள். அப்போது வீட்டில் படபடவென சத்தம் கேட்டது. அவள் கதவை திறந்து கொண்டு உள்ளே சென்றாள். அவள் உள்ளே சென்றதும் ஒரு சத்தமும் கேட்கவில்லை. அங்கே சமையலுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாம் நறுக்கி வைக்கப்பட்டு இருந்தது. உலையில் அரிசி கொதித்து கொண்டு இருந்தது. அவள் யாரது யாரது இங்கே இருப்பது என்று சத்தம் போட்டுக்கொண்டே இருந்தாள். அப்போது அவள் முன்னால் அழகான தேவதை தோன்றினாள். அவளுக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. என்ன வள்ளி, உன்னை சேர்க்க வேண்டிய இடத்தில் சேர்த்து விட்டேனா என்று சொல்லி சிரித்தது. வள்ளிக்கு ஒன்றும் புரியவில்லை. வள்ளி எந்த காளியிடம் தனது பாட்டியை பற்றி அழுவாளோ அந்த காளி தெய்வம் அவள் கண் முன்னே வந்து நின்றது. வள்ளியின் பெற்றோர் ஒரு சாலை விபத்தில் இறந்து விட்டனர். சிறு பிள்ளையாய் இருந்த வள்ளி அந்த காளி தெய்வத்திடம் அடைக்கலம் புகுந்தாள். வள்ளி தனது பாட்டியை பற்றி சொல்லாத நாட்களே கிடையாது. வள்ளியின் வேண்டுதலை கேட்டு காளி தெய்வம் பாட்டிக்கு உதவி புரிய வந்தது. நீ எங்கு அடைக்கலம் புகுந்து இருக்குதியோ அதுதான் உன் பாட்டி என்று சொன்னது தேவதை. வள்ளிக்கு காளி தெய்வம் சொல்லும் போதே ஓரளவுக்கு புரிந்தது. வெளியே திரும்பின பாட்டி அந்த பெண்ணுக்கு சாப்பிட எதுவும் கொடுக்கலையே என்று வீட்டிற்கு திரும்ப வந்தாள். வீட்டிற்கு வந்தவள் இங்கே நடந்த அனைத்தையும் பார்த்து கொண்டு இருந்தாள். ஓடி வந்து தனது பேத்தியை கட்டிப்பிடித்து முத்தமிட்டாள். பாட்டி முன்னாடி நடந்ததை கூறினாள். நான் சாப்பாட்டுக்கு கூட ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு நாள் வெளியே போயிட்டு வீட்டிற்கு வந்தேன். அப்போது யாரோ சமைத்து வைத்து இருந்தார்கள். எனக்கு ஒரே குழப்பமாய் இருந்தது. மறுநாள் இதை கண்டுபிடிக்க கதவை சாத்தி கொண்டு ஒளிந்து நின்றேன். அப்போது உருவமே தெரியாமல் யாரோ சமைத்து கொண்டு இருந்தார்கள். நான் ரொம்ப கஷ்டப்படுகிறேன்.
கடவுள் எனக்கு உதவி செய்வதாய் எண்ணிக்கொண்டேன் என்று பாட்டி கூறினாள். வள்ளியும் தான் வந்த விஷயத்தை தேவதையிடம் கூறி மன்னிப்பு கேட்டாள். அதற்கு தேவதை எனக்கு தெரியும் என்று கூறியது. பாட்டி ஒரு நாளும் இல்லாமல் திரும்பி வருவதை பார்த்ததும் கிராமத்தில் உள்ள சிலரும் பாட்டி பின்னால் வந்தனர். அவர்களும் இங்கு நடந்ததை பார்த்தனர். தேவதை வள்ளியிடம், உன்னுடைய பாட்டியிடம் உன்னை ஒப்படைத்து விட்டேன், என்னுடைய கடமை முடிந்தது என்று அனைவருக்கும் ஆசி வழங்கி மறைந்தது.